வைக்கலாம். நான் உடனே கிருஷ்ணமூர்த்தி சொன்னேன், கிருஷ்ணமூர்த்தி நீங்க நிறைய சமூக சேவை செய்றீங்க, இந்த சமூக சேவை உங்களுக்கு அப்புறம் நிறைய இளைஞர்களுக்கு போய் சேரணும்னா அந்த இளைஞர்களுக்கும் இப்படி சமூக சேவை செய்யற ஆர்வம் வரணும் இல்லையா? ஏன் சமூக சேவை செய்யணும்னு ஆர்வம் வரணும்? நம்ம இந்த உலக இந்த நாட்டுல எதுவும் சரியா நடக்கிறது இல்லை. அந்த காலத்துலலாம் இப்போ இன்றைக்கு சுதந்திர தின விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நீங்கள் நன்றாக யோசித்து பாருங்கள், ஒரு பத்து இளைஞர்கள் ஒன்று கூடி ஆஷ்துரை என்றவனை சுட வேண்டும் என்று முடிவெடுக்கிறார். அப்ப குலுக்கி போடலாம், யார் பேர் வரணும்? ஒவ்வொருத்தரும் வேண்டாம், என் பேர் வரணும், நான் தான் ஆஷ்துரையை சுடணும், நான் தான் ஆஷ்துரையை சுடணும். நாளைக்கு வந்து குலுக்கி போடலான்ட்டு பத்து பேரும் வராங்க. ஒருத்தன் வரல, ஏன்னா அவனுக்கு அன்னைக்கு கல்யாணம், மணவரையில இருக்கிறான். குலுக்கி போட்டா எவன் கல்யாண மேடையில உட்காந்து அவன் பேர் வந்துருச்சு, அவன் தான் வாஞ்சிநாதன். அவன் அங்க உட்காந்துருக்கான். இவனுக்கு என்னடா வாஞ்சிநாதன் பேர் வந்துருச்சு, எப்படி அவன்கிட்ட போய் சொல்றது, அவன் கல்யாணத்துல உட்காந்துருக்கானே. அவன் கல்யாண மேடையில உட்காந்துட்டே கேட்கறான், யார் பேர் விழுந்துச்சு, ஆஷ்துரையை யார் சுட போறா? தயங்கி தயங்கி ஒருத்தன் சொன்னான், கோச்சிக்காதடா உன் பேர் தான் விழுந்துருச்சு. உடனே மணவடையை விட்டு மாலையோட கிளம்பி விட்டான். கிளம்பி வந்து மணியாச்சியில வாஞ்சிநாதனை சுட்டான். இந்த விஷயம் எல்லாம் அவங்க எல்லாருக்கும் தெரியும். இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஆஷ்துரையை சுட்டுட்டு தானும் சுட்டுக்கிட்டு பாத்ரூம்ல போய் சுட்டுக்கிட்டு வாஞ்சிநாதன் செத்து போயிட்டான். ரெண்டு பாடியும் போலீஸ் எடுக்கிறாங்க. ஆஷ்துரை பாடி எடுத்தாச்சு, வாஞ்சிநாதன் பாடியும் எடுக்கிறாங்க. அன்புள்ள பெருமக்களே, நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அந்த வாஞ்சிநாதனுடைய பாடியை எடுக்கும் போது அவன் சட்ட பேக்கெட்ல ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள போற பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வச்சிருந்தான். யோசித்து பாருங்க, உள்ள போய் அவன் வாஞ்சிநாதன் சுட போறான், இவனும் சுட்டுக்கிட்டு சாவ போறான். இப்ப இவன் பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எடுக்கல என்ன பண்ண அழுதானா? அந்த நேரத்தில் கூட ஒழுக்கம் தவறாத ஒரு இளைஞனாக வாஞ்சிநாதன் இருந்தான் என்பது வரலாறு. பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வாங்கி போய் செத்துட்டான். நம்ம தான் சுற்ற போறோம், நம்மளை யார் பிடிக்க போறாங்கன்னு. நான் எதுக்கு சொல்லுவேன்னா, ஒழுக்கம் தவறாத மனிதர்கள் மத்தியில் இருந்திருக்கும். இன்னைக்கு ஒரு விஷயத்தை இப்ப நிறைய பெண்கள் வந்திருக்கீங்க, கேட்கறேன்னு கோச்சுக்காதீங்க. நீங்க தலையில பூ வைப்பீங்களா? நான் தமிழ்ல தானே பேசுறேன். நீங்க தலையில பூ வைப்பீங்களா? வைப்பீங்கல்ல? ஏன் வைக்கிறீங்க? ஏன் வைக்கிறோம் தெரியாம இவ்வளவு காலம் வச்சுக்கிறாங்க பாரு. ஏன் வைக்கிறீங்க? அழகுக்கு, வாசனைக்கு, மங்களகரமா இருக்கு, ஏதோ ஏதோ. ஆனா உங்களுக்கு ஒரு விஷயம், ஒரு குறிப்பு குறிப்பு சொல்லவா? பூ வைக்கிற பழக்கம் தமிழ் சமூகத்துக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு, இப்ப எனக்கு பசிச்சிச்சுன்னு வச்சுங்க, வயிறு சூடாயிடும். உணர்ச்சி வசப்பட்டேன்னு வச்சுங்க, உடம்பு சூடாயிடும். கோவப்பட்டேன்னு வச்சுங்க, மூளை சூடாயிடும் இல்லையா? இதான் சயின்ஸ். பசிச்சா வயிறு சூடாயிடும், உணர்ச்சி வசப்பட்டா உடம்பு சூடாயிடும், கோவப்பட்டா மூளை சூடாயிடும். ஆனா தான் கிராமத்துல சொல்லுவோம்ல, கோவக்காரன் அவன் ரொம்ப மூளை சூட்டுக்காரன் தான் சொல்றோம்ல. நம்மளே சொல்றோம்ல, கோவம் தான் மண்டை காயுது மரியாதையா போயிடும்ன்றோம்ல. அப்ப கோவம் வந்தா மூளை சூடாயிடும். இதுல யாருக்கு தெரியுமா சீக்கிரம் சூடாயிடும்? பெண்களுக்கு தான் சீக்கிரம் சூடாயிடுமா. ஆனா தான் அந்த காலத்துல குளிர்ந்த மலர்களை கொண்டு போய் அங்க வச்சு அது சூடாகாம பாத்துக்கணும். ஆனா தான் சிலது கோவம் வந்த உடனே பூவை பிச்சு எரியுது பாத்தீங்களா, மூளை சூடாயிடுச்சுன்னு அர்த்தம்.
எவ்வளவு பெரிய ரிசர்ச் பண்ணிக்கிறேன் பாருங்க. அதுல நான் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, எதுக்கு ஒன்றை தொடங்குகிறோமோ அதை நோக்கி போகிறோமா என்று. நீங்க வாஞ்சிநாதன் பத்தி ஒண்ணு சொன்னேன்ல, உங்களுக்கு இன்னொரு செய்தி தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பதினஞ்சு சுதந்திரம் கிடைக்குது. பதினாலாம் தேதி ராத்திரி ஒரு கன்ஃபியூஷன் வருது. யாரை கொடியேற்ற விடுறது? நேரு ஏத்த விடுறதா, மகாத்மா காந்தி ஏத்த விடுறதா, யாரை ஏத்த விடுறது? எல்லாரும் மகாத்மா காந்தி கிட்ட போய் கேட்கறாங்க, யாரு கொடி ஏத்த விடலாம்? முதல் கொடி, முதல் சுதந்திர தினம் கொடி யார் ஏத்த விடுறது? மகாத்மா காந்திக்கு ஏன் தெரியுமா மகாத்மா காந்தின்னு பேரு? அந்த மனுஷன் ஒரு பதில் சொல்லியிருக்காரு. நாளைக்கு கொடியேற்றம் நடக்க போகுது, முதல் கொடியேற்றம். நான் இருப்பேன், என் பக்கத்துல யார் இருப்பா? மவுண்ட் பேட்டன் இருப்பார். நம்ம கொடி ஏறும்போது இங்கிலாந்து நாட்டு கொடி இறங்கும். என்னதான் நம்மளை அடிமைப்படுத்தினா இருந்தாலும் அவன் கொடி இறங்கும் போது அவன் மனசு லேசா வருத்தப்படும். அதனால அந்த வருத்தத்தை போக்குறதுக்கு முதல் கொடியை அவரை ஏற்ற சொல்லுவோம் சொல்லி முதல் சுதந்திர கொடியை மவுண்ட் பேட்டன் தான் ஏற்றினார். நம்ம அடிமைப்படுத்தனுடைய மனசு கூட நோகக்கூடாதுன்னு நினைச்சார் பாத்தீங்களா? அதனாலதான் அவர் மகாத்மா. நான் வாஞ்சிநாதன் பத்தி சொன்னேன்ல, இங்க மகாத்மா காந்தி யோசித்து பாருங்க. என்ன காரணம்னா, இன்னைக்கு தமிழ் சமூகத்தில் இருக்கிற இப்போ நிறைய குடும்பங்கள்ல இருந்து சொல்லி தேசங்கள் வரைக்கும் பிரிவுகள். எனக்கு தெரிஞ்ச ஒரு பையனுக்கு ரொம்ப நாளா கல்யாணமே நடக்கல. ஏன்டா கல்யாணம் நடக்கலன்னா, எங்க அம்மா தான் காரணம்னா. என்னடான்னா அவங்கள மாதிரியே பொண்ணு கேட்கறாங்க. நான் சொன்னேன், இது ரொம்ப ஈஸிடா, அடுத்த தடவை பொண்ணு பார்த்தாங்கன்னா முன்கூட்டியே நீ அட்ரஸை வாங்கிக்கோ, ரகசியமா இன்ஃபர்மேஷன் கொடுத்துரு. உங்க அம்மாக்கு என்ன கலர் பிடிக்குமோ அந்த கலர்லயே பட்டு புடவை போட சொல்லு. உங்க அம்மாக்கு என்ன டிஃபன் பிடிக்குமோ அந்த டிஃபனே செய்ய சொல்லு. உங்க அம்மாக்கு என்ன பாட்டு பிடிக்குமோ அந்த பாட்டையே பாட சொல்லு. நீ முன்கூட்டி இன்ஃபர்மேஷன் கொடுத்துறான்னா வெரி குட்றான்னா. அதே மாதிரி அடுத்த தடவை பொண்ணு பார்க்கும்போது அட்ரஸ் வாங்கி இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துட்டு என்கிட்ட வந்து சொன்னான், அண்ணா நீங்க சொன்ன மாதிரியே பண்ணேன், வர மாதம் நிச்சயம், அடுத்த மாசம் கல்யாணம்ட்டான். ஒரு மூணு மாசம் அவன் ஆளையே காணோம். ஒரு நாள் அவன், டேய் வாடா, நான் தானே உனக்கு ஐடியா கொடுத்தேன், ஏன்டா எனக்கு கல்யாணத்துக்கு சொல்லனா? அடப்பாங்க, நான் கல்யாணமே நடக்கலன்னு. ஏன்டா எல்லாம் எங்க அம்மா மாதிரி இருந்தவொடனே எங்க அப்பா வானான்ட்டான்ட்டான். அவர் பிரச்சனை. அவர் ஒரு அம்மா கை தட்டுறாங்க பாருங்க, அனுபவிச்சு நம்ம வீட்டுல இப்படிதானே நடந்துச்சு அப்படின்னு நினைச்சு. அப்ப யோசிச்சு பாருங்களேன், இந்த, இந்த ஊட்டு உணர்வு இருக்கு இல்லையா? இன்றைக்கு எதை ஏன் ஏன் பட்டிமன்றம் நடத்துறோம்? சமூக சேவை செய்கிற கிருஷ்ணமூர்த்தி பல ஆண்டுகளாக இந்த பகுதியில் உங்களுக்கு அறிமுகமானவர். அவருடைய ஆசிரியர் இங்க உட்கார்ந்திருக்கிறார். இந்த பகுதியை எப்படியாவது தோள் மீது ஏற்றி ஒரு அங்கலமாவது உயர்த்த வேண்டும் என்று பாடுபடுகிற ஒரு மனிதருக்கு ஏன் இந்த பட்டிமன்றம் நடத்தணும்? எதையும் தெளிவா சொல்லணும். நம்ம நாட்டுல பிரச்சனையே என்ன தெரியுமா? எதையும் தெளிவா சொல்ல மாட்டான். மெட்ராஸ்ல ஒரு இடத்துல எழுதி போட்டுக்கிறான், உங்களுக்கு எழுத படிக்க தெரியாதா, எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள், சொல்லி தருகிறோம். இல்ல, ரெண்டே பேர் தான் சிரிக்கிறாங்க, மற்ற பேருக்குலாம் அது ரைட்டு மாதிரியே தெரியுது. அவனுக்கு தான் எழுத படிக்க தெரியாத, எப்படி எழுதி அனுப்புவான்? இது கூட பரவாயில்ல, கவர்மெண்ட்ல சில அறிவிப்பு எழுதி போட்டுருக்கான், பாத்துருக்கீங்களா? அபாயம். என்னது அபாயம்? அபாயம்னா டேஞ்சர், அந்த பக்கம் நம்ம யாரும் போக மாட்டோம்.
அது கீழே எழுதிக்கிறான் எச்சரிக்கை. நீ அபாயம்னு போட்ட அந்த பக்கம் நான் போக மாட்டோம், அது கீழே எச்சரிக்கைன்னு போடுறான். அது கீழே இன்னொன்று போடுகிறான், ஆயிரம் வாட்ஸ் மின்சாரம் பாய்கிறது. என்ன அபாயம், என்ன எச்சரிக்கை? ஆயிரம் வாட்ஸ் மின்சாரம் பாய்கிறது, டீட்டெயில் எழுதிட்டான். அதுக்கு கீழே எழுதிக்கிறான் தொடாதே. அத்தை போய் நம்ம ஏன் தொட போறோம்? நீ தான் அபாயம்னு போட்ட, எச்சரிக்கைன்னு வேற போட்ட, ஆயிரம் வாட்ஸ் மின்சாரம் பாயுதுன்னு வேற போட்ட, அது கீழே தொடாதே. அது கீழே இன்னொன்று எழுதிக்கிறான், தொட்டால் செத்து விடுவீர்கள். ஏண்டா ஆயிரம் வாட்ஸ் மின்சாரத்தை தொட்டா செத்துருவோம்னு எங்களுக்கு தெரியாதா? அது கீழே இன்னொன்னு எழுதிக்கிறான் பாருங்க, அதான் சூப்பர், மீறினால் தண்டிக்கப்படுவீர்கள். அவன் தான் செத்து போடுவானே. என்னன்னா ரொம்ப டீட்டெயிலா சொல்றாங்களாம். இது சிக்கல். அப்ப ஆரிஜின்ல இருந்து ஒரு பிரச்சனை வரணும் தான். நன்றாக யோசித்து பாருங்கள். சமூகத்தை பற்றி அக்கறை உள்ள மனிதர்களாக நாம் வாழ வேண்டும்.